Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சகரியா 4:6. கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். சகரியா 4:6. நாம் கேட்கிற, பார்க்கிற, படிக்கிற பரிசுத்த வேதாகமத்தின் ஒவ்வொரு வசனமும் தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையாகும். பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிட்டுள்ள தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அதை கர்த்தர் எப்படி செய்தார், நிறைவேற்றினார் என்பதையும், நம்முடைய வாழ்க்கையில் அந்த வசனம் அந்த வார்த்தை எப்படி நிறைவேறி இருக்கிறது, நிறைவேறப் போகிறது என்றும் நாம் தியானித்து பார்த்தோமானால், கர்த்தர் நமக்காக சொன்ன ஒவ்வொரு வார்த்தையிலும் ஜீவன் உள்ளது. அது நமக்குள் கிரியை செய்து தேவ பலனையும் தேவ ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறது. அப்படித்தான் சேனைகளின் கர்த்தர் சகரியா தீர்க்கதரிசியிடம் பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொன்னார். சிம்சோன் தன்னுடைய சொந்த பலத்தினால் சாதிக்க முடியவில்லை. யோசேப்பு தன்னுடைய சொந்த பலத்தினால் சிறைச்சாலையில் இருந்து விடுதலை பெறவில்லை. மொர்தெகாய் தன்னுடைய சொந்த பலத்தினால் ஆமானிடமிருந்து உயிர் தப்பவில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய சொந்த பலத்தினால் பார்வோனை ஜெயிக்க முடியவில்லை. எகிப்திலிருந்து விடுதலையாகவில்லை, சுதந்திரத்தோடு வெளியேறவில்லை. செங்கடலையோ யோர்தான் நதியையோ வனாந்தரத்தையோ கடந்து வரவில்லை. தானியேல் தன்னுடைய சொந்த பலத்தினால் சிங்க கெபியிலிருந்து தப்பி வரவில்லை. யோனா தன்னுடைய சொந்த பலத்தினால் தன்னை விழுங்கின மீனின் வயிற்றை கிழித்தோ வாயை பிளந்தோ வெளியே வரவில்லை. பேதுரு தனது சொந்த பலத்தினால் சிறைச்சாலையை உடைத்து அல்லது சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து வெளியே வரவில்லை. எல்லாமே கர்த்தருடைய ஆவியின் கிரியைகள். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய சொந்த வாழ்க்கையிலும் எத்தனையோ முயற்சிகள் செய்திருக்கிறோம். யார் யாரையோ நம்பி எத்தனையோ காரியங்களை சாதித்து விடலாம் என்று முயற்சி செய்திருக்கிறோம். ஆனால் இதுவரை நம்முடைய வாழ்க்கையில் நடந்த காரியங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டதன் விளைவாகவும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டதின் விளைவாகவும் கர்த்தரே நமக்கு இந்த காரியத்தை வாய்க்க பண்ணினார் என்று நினைத்திருக்கிறோமா? இப்படி நாம் நினைக்கும் போது வருகிற ஒவ்வொரு காரியத்திலும் இந்த காரியத்தை கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு செய்து முடித்தார், செய்து முடிப்பார், என்னுடைய சொந்த பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, எனக்குள்ளே என்னோடு கூட இருக்கிற என் தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற விசுவாசத்தோடு உறுதியோடு அவரையே நம்பி இருக்கும்போது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்காக வெற்றி கொடி பிடித்து எல்லா காரியங்களையும் ஜெயமாக நன்மையானதாக தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இதுவரை இன்று வரை நாங்கள் அநேக அடையாள அற்புதங்களை பெற்று ஆசீர்வாதமாய் வாழ்வது எங்களுடைய சுய முயற்சியோ பலமோ அல்ல. எல்லாமே உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் தயவினாலும் உம்முடைய ஆவியினாலும் எங்களுக்கு காரியங்கள் நிறைவாய் நடந்தது, முடிந்தது என்று நாங்கள் எங்கள் உள்ளத்தில் அனுதினமும் அதை நினைத்து இன்னும் வரும் காலங்களிலும் நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற காரியங்களிலும் உம்முடைய ஆவியினாலே ஆகும் என்ற விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, தைரியத்தோடு, ஊக்கமான ஜெபத்தோடு உம்முடைய சமூகத்தில் நாங்கள் காத்திருந்து வாழத்தக்க கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய ஆவியானவர் தாமே அவர்கள் விரும்புகிற வேண்டுகிற எல்லா காரியங்களையும் நிறைவாய் நன்மையாய் செய்து முடித்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என அவர்களுக்காக நாங்கள் ஜெபித்து அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.